Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Thiruchitrambalam. Om Sivamritham YouTube channel பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் 276 பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் 64வது சிவஸ்தலமாக பார்க்க இருக்கின்ற சிவஸ்தலம் சோழ நாட்டுத்தலம் காவிரி தென்கரை தலங்களில் இடம்பெறுகின்ற திருச்சிறுகுடி சிவஸ்தலம். திருச்சிற்றம்பலம். இத்தலம் இருப்பிடம் திருவீழிமிழலையிலிருந்து 3 கிலோமீட்டர் திருப்பாம்புரம் சிவஸ்தலத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. ஆட்டோ அல்லது பிளஸர் இருப்பின் திருவீழிமிழலை, திருச்சிறுகுடி, திரு அன்னியூர், திருப்பாம்புரம் போன்ற தலங்களை எளிதில் சென்று தரிசனம் செய்யலாம். திருச்சிற்றம்பலம். கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. இத்தலத்து இறைவன் பெயர் திருமங்களேஸ்வரர், இறைவி பெயர் திருமங்களநாயகி. தீர்த்தம் சூரிய தீர்த்தம், தலவிருட்சம் வில்வம். திருச்சிற்றம்பலம். இத்தலத்தின் சிறப்பு திருஞான சம்பந்தர் பெருமான் பாடல் பெற்ற ஸ்தலம், அங்காரக தோஷ நிவர்த்தி தலம், அங்காரகன் சன்னதி உள்ளது. சிவாச்சாரியார் வீடு கோயில் அருகே உள்ளது. பிற மதத்தினரும் வந்து வணங்கி திருநீறு பெற்று செல்கின்றனர். திருச்சிற்றம்பலம். பதிக வரலாறு. திருநல்லம் சென்று வணங்கிய பின்னர் திருஞான சம்பந்தர் சிறுகுடி போந்து சிறுகுடி மேவிய படமலி அறவுடையீரே என பாடும் திருப்பதிகம். இந்த பதிகத்தின் ஒரு பாடலைத்தான் பொருள் உரையுடன் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் திரு ஞானசம்பந்தர் பெருமான் திருச்சிறுகுடி என்ற ஸ்தலத்தில் அருளிய தேவார பாடல் ஒன்றை பொருள் உரையுடன் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். செங்கயல் புனலணி சிறுகுடி மேவிய மங்கையை இடம் உடையீரே, மங்கையை இடம் உடையீர் உமை வாழ்த்துவார் சங்கையது இள நலர் தவமே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருளுரை. கயல் விளங்கும் நீர்ப்பெருக்கு கொண்ட சிறுகுடியில் உமையை உடனாகவும் இடமாகவும் கொண்டு விளங்கும் பிரானே, தங்களை போற்றி வாழ்த்தி பாடும் அடியார்கள் மனத்தெளிவு உடையவர்களாகவும் நலம் மிக்கோராகவும் நல்ல தவப்பேர் பெற்றவர்களாகவும் விளங்குகின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.
Om Namah Om Namah Shivaya.
திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் ஆன்மீக தகவலாக பார்க்க இருக்கின்ற தலைப்பு வளர்பிறை தேய்பிறை நாட்களில் வழிபட வேண்டிய தெய்வங்களை பற்றி நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம். அமாவாசை 15 நாட்கள் தேய்பிறையும் 15 நாட்கள் வளர்பிறையும் என்பது அனைவரும் அறிந்ததே. அமாவாசைகளிலிருந்து வளர்பிறையில் இருந்து 15 நாட்கள் எந்தெந்த தெய்வங்களை வழிபடலாம் என்பதும், அடுத்து பௌர்ணமி அடுத்து தேய்பிறையில் எந்தெந்த தெய்வங்களை வழிபடலாம் என்பதை பற்றியும் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். அமாவாசை பித்ருக்கள் அண்டு காளியம்மன். அடுத்து பிரதமை குபேரன் பிரம்மன். த்விதியையில் பிரம்மாவை வழிபடலாம். திருத்தியையில் சிவன் கௌரி மாதா. சதுர்த்தி யமன் விநாயகர். பஞ்சமி திதி திரிபுர சுந்தரி. சஷ்டி செவ்வாய் பகவான் முருகப்பெருமான். சப்தமி ரிஷி இந்திர பகவான். அஷ்டமியில் காலபைரவர். நவமியில் சரஸ்வதி. தசமியில் வீரபத்ரர் அண்டு தர்மராஜன். ஏகாதசியில் மகாருத்ரன் அண்ட் மகாவிஷ்ணு. துவாதசி மகாவிஷ்ணு. திரையோதசி மன்மதன். சதுர்த்தசி காளியம்மன். பௌர்ணமி லலிதாம்பிகை. திருச்சிற்றம்பலம். தேய்பிறையில் வழிபட வேண்டிய தெய்வங்கள்: பிரதமை துர்க்கையம்மன், த்விதியை வாயு பகவான், திருத்தியை அக்னி, சதுர்த்தி யமன் மற்றும் விநாயகர், பஞ்சமி நாகதேவதை, சஷ்டி முருகன், சப்தமி சூரியன், அஷ்டமி மகாருத்ரன் அண்ட் பைரவர், நவமி சரஸ்வதி, தசமி யமன், ஏகாதசி மகாருத்ரன் அண்ட் மகாவிஷ்ணு, துவாதசி சுக்கிரன், திரையோதசி நந்தி, சதுர்த்தசி ருத்ரர். திருச்சிற்றம்பலம்.
Om Namah Shivaya.